நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா. நம்ம அனைவருக்குமே அரசு வேலை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்குது. ஸோ அந்த ஒரு சூழலில் நிறைய தனியார் நிறுவனங்கள் அஹ், ஒரு கணிசமான தொகையை கட்டணமாக வாங்கிக்கிட்டு அதற்காக அஹ், பயிற்சியில் ஈடுபடுற மாணவர்களுக்கு அஹ், சிறப்பான பயிற்சிகள் கொடுத்துட்டு வராங்க. ஸோ ஒரு தனியார் நிறுவனத்தில் எந்த அளவுக்கு அஹ், தரம், அப்புறமா உங்களுக்கான தனி கவனம் இதெல்லாம் இருக்குதோ அதை விட அதிகமாகவே அதுவும் இலவசமாக நம்மளுடைய செங்கோட்டை லைப்ரரியில் பல வருடங்களாக பயிற்சி வகுப்புகள் நடந்துட்டு வருது. ஒரு பயிற்சி நிறுவனத்தோட தரத்தை வந்து நீங்கள் எதை வச்சு நிர்ணயம் பண்ணுவீங்க? அந்த பயிற்சி நிறுவனத்தில் படித்து அரசு வேலைக்கு போகிற மாணவர்களோட எண்ணிக்கையை வச்சு தான் அந்த பயிற்சி நிறுவனத்தோட தரத்தை வந்து நம்ம நிர்ணயம் பண்ண முடியும். அந்த வகையில் பார்த்தால் நம்ம செங்கோட்டை லைப்ரரியில் வருஷா வருஷம் குறைந்தது இருபது மாணவர்களாவது அரசு வேலையோட தான் வெளியில் வராங்க. அந்த அளவுக்கு தரத்தோட தனி கவனத்தோட அழகாக வந்து அஹ், பயிற்சி வகுப்புகள் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இது நம்ம ஊரில் தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற செங்கோட்டை லைப்ரரியில் நடந்துட்டு இருக்கிறது பல மாணவர்களுக்கு இன்னுமே தெரிய வரல. ஸோ அதை தெரியப்படுத்தும் விதமாக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவில் இன்னும் நிறைய தகவல்கள் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கும் மாணவர்களும் சரி, இல்லை இளைஞர்களும் சரி, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதற்கப்புறமா நிறையா அதற்கான தகவல்கள் வந்து காத்துட்டு இருக்குது. அஹ் இந்த வீடியோவை நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கோ இல்லை உங்களோட மகனோ இல்லை மகளோ இல்லை உங்களுடைய நண்பர்களுக்கோ இந்த வீடியோ வந்து பயன்படும். ஸோ அதனால் இந்த வீடியோவை நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பயிற்சி கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் அதுவும் இலவசமாக கிடைக்கிது அப்படின்றது வந்து மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதுவும் இல்லாமல் நிறைய மாதிரி தேர்வுகள் எல்லாமே வந்து நடத்திட்டே வர்றாங்க. ஒவ்வொரு குரூப் ஒன்னாக இருக்கட்டும், இல்லை குரூப் டூவாக இருக்கட்டும், இல்லை குரூப் ஃபோராக இருக்கட்டும், எந்த ஒரு தேர்வு வர்றதுக்கு முன்னாடியும் அதற்கான மாதிரி தேர்வுகள் வந்து அதிகமாக நடத்தி அந்த மாணவர்களை வந்து ஊக்கப்படுத்தி நல்லா பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து ஒரு அரசு வேலையில் அமர வைக்கிறதுக்கு தான ஒரே ஒரு நோக்கத்தோட நம்ம செங்கோட்டை லைப்ரரி வந்து இயங்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வந்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு பயன்படும். அந்த பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து அவங்களும் வந்துட்டு பயிற்சி பெறலாம்.
வணக்கம். நம்ம நூலகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் என்னென்ன போட்டித் தேர்வு நடக்குதோ அதுக்கு தேவையான மாதிரி தேர்வை ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாலே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அது மாணவர் மத்தியில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. தொடர்ந்து எங்களுக்கு மாண மா மாணவர்களும் ஆதரவு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, தென்காசி ஏரியாவில் இருக்கிற எல்லா அகாடமியும் நமக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம பரீட்சை வச்சு நடத்தி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆண்டு நமக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸிலேருந்து கொஸ்டின் கொடுக்குறாங்க. அதில் நமக்கு ரொம்ப சிறப்பு என்னென்னா, அநேகமாக இது வந்து டிஎன்பிஎஸ்சி தயாரிக்கிற அந்த குரூப் தான் அந்த கொஸ்டின் பேப்பரை தயார் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சென்னையிலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே மாதிரி கொஸ்டின் பேப்பர் இன்றைக்கி நடக்குது. இதேமாரி இன்னும் ரெண்டு நாளைக்கு நடக்குது. இந்த பரீட்சை வந்து இந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அந்த ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரஸ்வதி. நான் இன்னைக்கு இந்த செங்கோட்டை லைப்ரரியில் நடக்கிற எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸாம் மூலமாக நடக்கிற குரூப் ஃபோர் எக்ஸாமை வந்து எழுதிட்டுருக்கிறேன். இந்த கொஷின் ரொம்ப பயனுள்ளத்தக்க வகையில் இருக்குது. செங்கோட்டை லைப்ரரியில் பார்த்தோன்னா இதுக்கு முன்னாடி நிறைய எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஈவன் குரூப் ஒன் எக்ஸாம் கூட நிறைய எக்ஸாம் ராமசாமி சார் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப பயனுள்ளத்தக்க வகையில் இருந்துச்சு எனக்கு group group one exam attend பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் மந்த் எழுதக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இந்த செங்கோட்டை லைப்ரரி மூலமாக ந நடக்கிற எக்ஸாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார்.
வணக்கம். நாங்கள் தென்காசி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து மொத்தம் அஞ்சு இடத்துல வந்து இந்த டெஸ்ட்டு நடக்குது. லைப்ரரிங்கிறது வந்து செங்கோட்டையில் மட்டும்தான் நடக்குது. இன்னொன்று தென்காசியில் அறிவுசார் மையத்தில் நடக்குது. தென்காசி எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து எல்லா டெஸ்ட்டுக்கும் ஃப்ரீயாக வந்து கோச்சிங் கொடுக்குறாங்க. அதுபோல் தமிழ்நாடுல இருந்து ஃபுல்லுமே, சார் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் இருந்து எல்லா டிபா டிபார்ட்மெண்ட்டில் உள்ள மேக்ஸிமம் ஹையர் ஆஃபீஸருடைய நாலேஜில் இருந்து அந்த கொஷின் வந்து வருது. அதனால் கிட்டத்தட்ட டிஎன்பிஎஸ்சி மாதிரி தான் கொஷின் ஸ்டாண்டர்டும் இருக்கும். அதில் வந்து இது ப பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக இருபத்தெட்டாந்தேதி, அஞ்சாந்தேதி, இந்த ரெண்டு நாளுக்குள்ளேயும் அந்த எக்ஸாம் நடக்குது. ஃப்ரீ ஃப்ரீயாக வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம். அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, தமிழ்நாடுல உள்ள தமிழ்நாடு லெவலில் இந்த வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பாக விர்ச்சுவல் லேர்னிங் போர்ட்டல்னு ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க.
நீங்கள் அடுத்த நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கு வாங்கன்னு நினச்சிருக்கேன்.
அது என்னென்னா, ஃப்ரீயாக வந்து நீங்கள் இந்த குரூப் ஒன்று, குரூப் டூ, இதுக்கு முன்னாடி உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஷினோ எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்னொன்று மார்க் டெஸ்ட்டும் அதிலே இருக்குது. அதையும் டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். இன்னொன்று daily current affairs, monthly current affairs இந்த மாதிரியும் அதில் இருக்குது. நீங்கள் அதில் போய் லாகின் பண்ணிக்கலாம். அதனுடைய போர்ட்டல் நேம் என்னென்னா விர்ச்சுவல் லேர்னிங் போர்ட்டல். அதுக்கு இன்னொரு பேர் என்ன, Tamil Nadu career service dot T N dot government dot இன்ங்கிற website தான். அதில் போய் வந்து பசங்க நீங்கள் ஃப்ரீயாகவே உங்களை லாகின் பண்ணி ஃப்ரீயாகவே டெய்லி கரண்ட் அஃபேர்ஸோ மற்ற எல்லா விஷயமுமே நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம்.
செங்கோட்டை சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திட்டு தொடர்ந்து மாதிரி தேர்வுகளில் கலந்துக்கிடணும்னு நூலக வாசகர் வட்டம் சார்பாகவும் விழுதுகள் அறக்கட்டளை சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மீண்டும் உங்களை வேற ஒரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.